அப்பனார் ஆதி ஒரு முனியப்பன் வடபுறத்து மீச ஒண்ணு வாங்கருவா போல நிக்கும், அவன் எடபுறத்து மீச ஒண்ணு ஈட்டி போல நிக்குதையா. உன் மீச ரெண்டும் துடிக்கலையா, முன்கோகம் வரவில்லையா. உன் கண்ணு ரெண்டு சவக்கலையா, கடுங்கோகம் வரவில்லையா. உன் வடபுறத்து தோளு மேல வர்ணனோட காசானோ, அந்த எடபுறத்து தோளு மேல ஏமருடன் ஆசானோ. நீ கச்ச வரிஞ்சி கட்டி கருங்கச்ச சொங்க விட்டு, நீ காட்ட வளர்ச்சி கட்டி கருணாய சோம்பலிட்டு, நீ செடிய வளர்ச்சி கட்டி சென்னாய சோம்பலிட்டு, அந்த மலைய வளர்ச்சி கட்டி மரணாய சோம்பலிட்டு, அவன் ஏவிடுவா ஏவிடுவா கருணாய கருணாய. அது எடுத்தாட்டம் எடுத்தாட்டம் நேரமாடா கருணாய. அப்படி சொல்ல ஏடி சீண்டி விட்ட முனியப்பா சென்னாய சென்னாய.